குருவே சரணம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கோவர்தன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பஞ்சமகா புருஷ யோக அதிபதிகள், அதை பற்றி பார்க்க போகிறோம். பஞ்சமகா புருஷ யோக அதிபதிகள் யார் யார் கொடுப்பாங்க? ஐவர்கள், 5 பேர் கொடுப்பாங்க. புதன் பகவானு, சுக்கிர பகவானு, செவ்வாய் பகவானு, குரு பகவானு, சனி பகவான். இந்த 5 பேர் மட்டும்தான் கொடுப்பாங்க, வேறு யாரும் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? நவ கிரகங்களில் வந்து இந்த 5 பேர் தான் பஞ்சமகா புருஷ யோக அதிபதிகள். இவங்க தான் வந்து A1 grade. என்ன சார் A1 grade அப்படின்னா, என்னோடய வீடியோ பதிவுகள் பார்க்குறோம் நிறைய பேருக்கு தெரியும். நான் எப்போவுமே கிரேட் டைப்பில் தான் சொல்லுவேன். கிரக சேர்க்கையும் சரி, எந்த ஒரு விஷயத்தினாலும் சரி, அதில் எது டாப் மோஸ்ட்டாக அது ஃபஸ்ட்டாக சொல்லிடுவேன். அப்போ வந்து என்னென்னா, இது வந்து லக்கண கேந்திரமாகவும் இருக்கலாம், இல்லைன்னா சந்திர கேந்திரமாகவும் 2 கிரகங்கள் வந்து ஆட்சி ஆகணும். 2 கிரகங்கள் ஆட்சி உச்ச நீசம் ஆனாலும் ஓகே தான். எப்படி இருந்தாலும் வந்து பொருளாதார முன்னேற்றம் கொடுத்துரும், எப்படி இருந்தாலும் காசு கொடுத்துரும். ஏன்னா சார் ஹிந்து லக்கணம் ஒன்று சொல்கிறாங்க, யோகி அவையோயிலாம் சொல்கிறாங்க அப்படின்னா இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி, இதுதான் டாப்பு. இதில் இல்லாத ஒரு அமைப்பாக இருந்தால் அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா பார்க்கணும். அப்போ இதுதான் வந்து A1 grade, இதுதான் நம்பர் 1. சரிங்க சார், இதில் என்ன கிடைக்க போகுதுன்னா பணம் தான் கொடுக்க போகுது, லட்சுமியை தான் கொடுக்க போகுது. சார் லட்சுமினா அந்த லட்சுமியா அப்படின்னா அப்படி இல்லை, பணத்தை தான் இந்த இடத்துல சொல்கிறேன். பொருளாதார முன்னேற்றம் வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். ஒரு தலைமுறையில் கொடுக்கணும்னா கண்டிப்பாக கொடுக்கும். இதெல்லாம் வந்து நிறைய கிரக சேர்க்கை இருக்குது. இதில் வந்து என்னென்னா பஞ்சம புருஷ யோகா அதிபதிகள்னு சொல்லும்போது வந்து என்னென்னா, இப்போ வந்து என்னென்னா குருச்சந்திரன் சேருதுன்னு வைங்களேன், குரு பகவான் சேர்ந்துடுறாரு. அப்போ குருச்சந்திர யோகம் வந்துடுது. குருச்சந்திர யோகம் வந்து பசங்களுக்கு நிறைய வேலை செய்யுது, நிறைய ஆண்களுக்கு தான் வேலை செய்யுது, பெண்களுக்கு நிறைய வேலை செய்யுது இல்லை. என்னோட இது ஆய்வு எடுத்து பார்க்கும்போது வந்து அந்த மாதிரி கிடையல. பெண்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வேலை செய்யலை. ஒருவேளை வந்து அவங்களுடைய பசங்களுக்கு வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய பசங்களுக்கு வந்து அது நிறைய வேலை செய்யுது. அவங்களுடைய ஆண் பிள்ளைகளுக்கு வந்து அது வேலை செய்யுது, பெண் பிள்ளைகளுக்கு வேலை செய்யலை. ஒரு அம்மா இருக்கான்னா அவங்களுக்கு வந்து குருச்சந்திர யோகம் இருக்குன்னா அவங்களுடைய பையனுக்கு தான் அது வேலை செய்யுது, பெண் பிள்ளைகளுக்கு வேலை செய்யுதில்ல. இது ஆண் வாரிசு மாதிரி தான் கொண்டு போகுது. அப்போ அந்த அந்த இது வேலை செய்யுது குருச்சந்திர யோகம். அப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய கிரக சேர்க்கைகள் இருக்குது. இந்த ஐவர்கள் வந்து எப்படியாவது ஒரு கிரக சேர்க்கையை வந்து ஏற்படுத்திடுவாங்க. எப்படி இருந்தாலும் அப்படின்னாலும் எப்படி இருந்தாலும் வந்துடும். அந்த ஐவர் அந்த 5 இது 2 கிரக சேர்க்கைனா ஒரு வலுவான ஒரு இதுக்காண்டி தான் 2 இதாவது குறைஞ்சது வேணும்னு சொல்கிறேன். ஒரு இது மட்டும் இருக்குன்னு வைங்களேன், அவங்க லைஃப்பில் வந்து ஒரு அமௌண்ட்டு மட்டும்தான் சேரும், ஒரு லெவல் மட்டும்தான் சேரும். இப்போ ஒருத்தர் இருக்காரு, குருச்சந்திர யோகம் இருக்குது அப்படின்னா ஒரு பாதி வீடு வரைக்கும் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் அந்த மீதி வீடு வந்து கட்டுறதே ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க. அடுத்த தலைமுறையில் வந்து அந்த பாதி வீட்டை வந்து அவர் பையன் வந்து சரிப்படுத்திடுவாப்புல. அந்த மாதிரி ஒரு 2 கிரக சேர்க்கை அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அவர் ஒரே தம்பில் வந்து, ஒரே தம்புல இல்லை, ஒரே தலைமுறையிலே வந்து அவங்க வந்து வீட்டை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இன்றைக்கி இருக்க காலத்தில் வந்து வீடு கட்டுறது வந்து பெரிய விஷயம் தானே. சில பேர் வந்து நாடோடியாக வாழ்கிறாங்க. அவங்க நான் அவங்க வந்து சொல்லவே இல்லை, ஃபேமிலியோட நாடோடியாக வாழ்கிற ஆட்கள் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் ரொம்ப புத்திசாலிகள். என்ன உண்மையை சொல்ல போனால் அவங்க தான் ரொம்ப புத்திசாலிகள். எங்கே வருமானம் இருக்கோ அங்கே போய் சேர்ந்துருவாங்க. வருமானம் மாறிச்சுன்னா வைங்களேன், அவங்க அங்கே போய் இது பண்ணிப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் வைங்களேன், ஃபாரினில் போய் செட்டில் ஆகிறவங்களாம் வந்து இந்தியாவில் சொத்து வச்சிருக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் இருந்துனா கூட மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் போடணும், எடுக்கணும். ஓகே, இப்போ இந்த பஞ்சமாக புருஷ யோக அதிபதிகள்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்களாம் வந்து என்னென்னா பாரம்பரியமாக ஒரு விஷயத்த வந்து பண்ணிக்கிட்டே வரணும். இதெல்லாம் எப்படி வருதுன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஒரு புண்ணியம் பண்ணியிருப்பாங்க. நம்ம முன்னோர்கள் புண்ணியம் பண்ணியிருப்பாங்க. புண்ணியம்னா நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டுக்கலாம், நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேருக்கு வந்து நல்லது செஞ்சுக்கலாம். அட்லீஸ்ட் நல்லதோ சாப்பாடோ போடலாம். எந்த இதுவுமே பண்ணலை அப்படின்னா கெடுதல் நினச்சிருக்க மாட்டாங்க. இந்த இடத்துல அதுதான் அவங்க உண்டு, அவங்களுடைய லைஃப் உண்டு, சுயநலமாகவே வாழ்ந்துட்டு போகிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், மற்றவங்கள கெடுதல் நினச்சிக்க மாட்டாங்க. அதனால தான் இந்த பஞ்சமாக புருஷ யோகா அதிபதி அந்த இது வர்றது காரணமே அதுதான். அதில் வந்து மெயினானது வந்து என்னென்னா, லக்கணத்தில் குரு, 4ல் வந்து குருச்சந்திர யோகம், இல்லை 10ல் குருச்சந்திர யோகம், கேந்திரத்தில் லக்கண கேந்திரமாக இருக்கலாம், இல்லைன்னா சந்திர கேந்திரமாக இருக்கலாம். அப்போ சந்திரனுக்கு வந்து 4 7 10 இந்த மாதிரி இடத்துல இருக்கிறதும், இல்லை அந்த சந்திரனோடய இருக்கிறதும், இல்லை சந்திரனுக்கு 7ல் வந்து இருந்து அப்படி எப்படி இருந்தாலும் சம்மந்தப்பட்டு வந்துடும் சார். இது வெறும் வந்து குருச்சந்திர யோகம் மட்டும் தான் சொல்கிறேன். இன்னும் நிறையா இருக்குது, இந்த மாதிரி நிறையா இருக்குது யோகங்கள். எப்படியாவது பஞ்சமகா புருஷ யோக அதிபதிகள் வந்து சம்மந்தப்பட்டணும், ஒரு இடத்துல சம்மந்தப்பட்டுறணும். ஓகே சார், இந்த மாதிரி பஞ்சமகா புருஷ யோக அதிபதிகள் வந்து சம்மந்தப்படுறாங்க, பொருளாதார முன்னேற்றமே இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு வேலை செய்யலாம்னு அர்த்தம். சுருக்கமாக சொல்ல போனால் அதுதான். நிறைய ஜோதிடர்கள் வந்து மூத்த ஜோதிடர்கள் அவ்வளோ சொல்ல மாட்டாங்க, நிறையா விஷயங்களை வந்து ஓப்பன் சொல்ல மாட்டாங்க. நான் வந்து என்னன்னா, என்னோட இது வந்து என்னென்னா, என்னோட பதிவு எல்லாமே வந்து ஒரு பாமர மக்களுக்கு வந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு எளிமையாக புரியணும். ஒரு ஜோதிடம் வந்து எளிமையாக புரியறதுக்காண்டி தான் இந்த மாதிரி பதிவு பண்ணுவேன். ஏன்னா வந்து நான் நிறைய கிளைண்ட்ஸ் இந்த மாதிரி பார்க்குறேன். நான் சொல்கிறேன், நிறைய பெண்கள் வந்து பேசுவாங்க. அவங்க தாய் லெவலில் இருக்கக்கூடியவங்களும் சரி, சகோதரி லெவலில் இருக்கக்கூடியவங்க சரி, மூத்த சகோதரி லெவலில் இருக்க சின்ன பொண்ணுங்களும் சரி, வந்து பேசும்போது அவங்ககிட்ட பேசும்போது தான் நிறைய பேர் விஷயங்கள் வந்து என்னென்னா நிறையா விஷயங்கள் அவங்களுக்கு தெரிய மாட்டுது. வீட்டில் எப்படி பூஜை பண்ணணும் என்ன அது கூட தெரிய மாட்டுது. அந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் உண்டு. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் என்னோடய கன்சல்டிங் வரும்போதே நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணிடுவேன். இந்த மாதிரி பண்ணுங்கள், இந்த மாதிரி பண்ணுங்கள், இந்த மாதிரி 3 மணி நேரம் போனால் இதெல்லாம் இருக்குது. 3 மணி நேரம் கால் கான்வர்சேஷன் போனால் இதெல்லாம் இருக்குது. அவங்க அவ்வளோ தூரத்துக்கு வந்து மன வேதனையில் இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அழுவாங்க. நாம் என்ன சரிங்கம்மா அழுகாங்க அழுகாங்க அழுகாங்கலாம் நான் ரொம்ப ஆறுதல் வார்த்தை சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துடுவேன். அதனாலே கான்வர்சேஷன் ரொம்ப இருக்கு. இதுக்காண்டி வந்து என்னென்னா, இல்லை என்னோடய டைமிங் இதுதான், நான் ஆன்லைன் கன்சல்ட் பண்ணுறேன், நான் இவ்வளோ தான் டைமிங் கொடுக்க முடியும் அப்படின்னு நான் இந்த இடத்துல புடிவாதமே பிடிக்கல. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். இந்த மாதிரி ஜோதிடர் இருந்தாங்கன்னா நல்லது. நிறைய பேர் வந்து என்னென்னா, இல்லை இல்லை நான் அரை மணி நேரம் தான் டைம் எடுப்பேன், ஆஃப் அன் ஹவர் தான் என்னோடய டைமிங்கு, அதுக்குள்ளே நீங்கள் கேட்குறலாம் கேட்டு முடிச்சிருங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு சுமூகமான ஒரு கான்வர்சேஷன் வராது. ஒரு நல்ல கலந்துரையாடல் வந்து வரவே வராது. ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும்போது அவங்க அதை பற்றி தான் மைண்டில் ஞாபகம் வச்சுப்பாங்க. அப்போ வந்து என்னென்னா அது வந்து ஒரு நல்லது இல்லாமலே போயிடும். அது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நிறைய நிறைய மூத்த ஜோதிடர்கள் வந்து அந்த மாதிரி இருப்பாங்க. இல்லை இல்லை நீங்கள் கொடுக்குற காசுக்கு அரை மணி நேரம் தான் டைம். நிறையா இருக்காங்க சார். நான் இப்போ என்ன சொல்கிறேன், 1000 ரூபா வாங்குற ஆட்களும் இருக்காங்க, 7000 ரூபா ஆட்கள் வாங்குற இருக்காங்க, 10,000 ரூபா வாங்குற ஆட்களும் இருக்காங்க, 50,000 ரூபா கன்சல்ட் இதில் வாங்குறவங்களுக்கு 50,000 ரூபா ஒரு ஜாதகம் பார்க்குறதுக்கு அந்த மாதிரி ஆட்களும் இருக்காங்க. 2 லட்ச ரூபா பார்க்குற ஆட்களும் இருக்காங்க. இந்தியா லெவலில், தமிழ்நாட்டு லெவலில் இல்லை, இந்தியா லெவலில் வந்து 2 லட்ச ரூபா கொடுத்தா ஒரு ஜாதகம் பார்க்குற ஆட்களும் இருக்காங்க. அவங்க பார்க்குறது வந்து ஒரே ஒரு கிளைண்ட், மாதத்துக்கு ஒரு கிளைண்ட் தான் பார்ப்பாங்க. அப்போ அவங்களுடைய கிளைண்ட் வந்து எவ்வளோ ஹைப்பான ஒரு ரேஞ்சில் இருக்காங்க பார்த்துக்குங்க. இது வந்து என்னென்னா, என்னோடய யூடியூப் சேனலில் வந்து நான் போடக்கூடிய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக பொதுமக்களுக்கு வந்து உதவியாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து ஒரு பிரயோஜனமான ஒரு விஷயமா இருக்கணும். நிறைய பேர் காசே இல்லாமல் இருக்காங்க. இந்த இப்போ இருக்க விலைவாசி இதுக்கும் வந்து வாழ்கிறதே பெரிய விஷயம். அப்போ இந்த இடத்துல வந்து என்னென்னா, நம்ம வந்து நான் ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்திருக்கேன், நம்ம வந்து ஒரு இருந்திருக்கோம், நம்மளால் ஒரு 4 குடும்பங்கள் பிரயோஜனமாக வாழ்ந்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு மன நிறைவு இருக்குல்ல, அதுக்கு தான் எனக்கு வேணும். எனக்கு வந்து அது புண்ணியம். எனக்கு அடுத்துள்ள தலைமுறைக்கு வந்து அந்த புண்ணியம் போகும். அதுக்காண்டி தான் வந்து என்னென்னா, சில நேரங்களில் வந்து நம்ம வந்து ஆன்லைனில் வந்து பிரச்சனை பார்க்குறது, ஆன்லைனில் வந்து ஜாதகம் பார்க்குறதுக்கு மெயின் காரணம் வந்து அந்த ஒரு நோக்கத்துக்காண்டி தான் ஒரு சேவை பண்ணணுங்கிற ஒரு மென்டாலிட்டி இல்லை. நான் மட்டும் இல்லை, ரொம்ப நல்ல மனிதர்கள், பெரிய மனிதர்கள், குரும ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் இவங்கெல்லாம் நிறையா பண்ணுறாங்க. வெளியே தெரியல, அவ்வளோதான். மீடியாவோட பார்வை இல்லை. ஸோ கேட்டால் சுருக்கமாக அதுதான். மீடியாவோட நிறைய பேர் வந்து நிறைய மூத்த ஜோதிடர்கள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய மூத்த ஜோதிடர்கள் அவங்க நிறைய சிஷியர்களை வந்து வளர்த்து விட்ருப்பாங்க. ஒரு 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 ரூபா கூட காசு வாங்காமல். உண்மையிலே சார், என்னது எப்படி சொல்கிறது, குருகுலத்தில் வந்து இது பண்ணுற மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐயா இருக்காப்புல, ரொம்ப நிறைய பேர் வளர்த்து விட்ருக்காங்க. நிறைய அவங்க வீட்டிலேயே வந்து குருகுலம் மாதிரி அமைச்சு அந்த மாதிரி வந்து நிறைய பேரை வளர்த்து விட்ருக்காங்க. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு புண்ணியம். ஆனால் இன்றைக்கெல்லாம் அவங்களாம் நிறைய கஷ்டப்படுவாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு புண்ணியம் சார். புண்ணியத்தை வச்சு என்ன சார் பண்ண முடியும்னா, ஒரு சில விஷயங்களுக்கு அது பயன்படும். நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்மளாம் போவாங்க. நிறைய விஷயத்தில் நிறைய இடத்துல அது வேலை செய்யுது. ஏன் சார் அவங்களாம் ஹாஸ்பிட்டலுக்கே போகவே இல்லையே சார்?
அப்போ இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் வருதுல்ல, ஒரு சில குடும்பம்லாம் இருக்கும், அவங்க அப்பாவும் ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்க, பையன் ஆஸ்பத்திரி போயிருப்பாங்க, பேரனும் ஆஸ்பத்திரி போயிட்டே இருந்திருப்பாங்க. இல்லைன்னா தாத்தாவும் வந்து தொடர்ந்து வந்து ஒரு பாதிப்பு இருந்திருக்கும். ஒரு சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில பாரம்பரிய இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆம்பளைக, ஒரு சில ஆண்கள் வந்து என்னென்னா ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே வாழ்ந்தா இல்லவே இல்லை. பாரம்பரிய தோஷத்தில் வந்து இது வருது. அப்போ அதெல்லாம் இருக்கும்போது வந்து இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் பண்ணும்போது அதை வந்து கொஞ்சம் குறைக்கிற மாதிரி தான், தோஷத்தை குறைக்கிற மாதிரியோ இல்லை புண்ணியத்தை ஏற்றிக்கிற மாதிரிலாம் இருக்குது இந்த இடத்துல. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, தெரிஞ்சுக்குங்க. என்னோட பதிவு எல்லாமே வந்து ஒரு பாமர மக்களுக்கு வந்து புரியணும். அதுக்காண்டி தான் இவ்வளோ எவாப்ரேட்டாக சொல்கிறது காரணம் அதுதான். ஒருத்தர் என்னோடய வீடியோ திரும்ப திரும்ப போட்டாலே உங்களுக்கு புரிஞ்சிடும், சீக்கிரமாக புரிஞ்சிடும். சீக்கிரம் புரியாத முடியாதுன்னா ஒரு டயத்துக்கு மேலே பாருங்களேன், உங்களுக்கு அது புரியும், நிறைய விஷயங்கள் கிடைக்கும். ஓகே மக்களை, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மிக்க நன்றி, வணக்கம்.